ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு லித்திகா சமையல் இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியில் மொறு கஞ்சி வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க இன்னைக்கு நம்ம ரேஷன் பச்சை அரிசியில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் இந்த வார்த்தை வந்து நீங்கள் புழுங்கல் அரிசியிலையும் செய்யலாம் இது செய்கிறதுக்கு எந்த விதமான செலவும் கிடையாது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க நான் அதுக்கு ரேஷன் பச்சை அரிசி ரெண்டு டம்பர் எடுத்துருக்கேங்க இதோட அளவு வந்து நானூறு கிராம் இருக்கும் ஜவ்வரிசி வந்து இருபத்தஞ்சி கிராம் அளவு எடுத்துருக்கங்க இது ஆப்ஷனல் தான் நீங்கள் வேண்டனா ஸ்கிப் பண்ணிக்கங்க ஜவ் சேர்த்தா வத்தல் போது அப்பளம் மாதிரி நல்லா பெருசாக வருங்க அதனால தான் ஜவ்வரிசி சேர்க்குறோம் அரிசியை வந்து நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க ஜவ்வரிசி ஒரு தடவை கழுவுனா போதும் இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க நாலு மணி நேரம் கழித்து பார்ப்போம் அரிசி நல்லா ஊறிடுச்சிங்க அரிசியை மட்டும் நம்ம மிக்சி இல்லைனா கிரைண்டரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் பச்சரிசினால நமக்கு சீக்கிரமாகவே மஞ்சிரும் நல்லா மஞ்சிடுச்சு பாருங்கள் அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும் நம்ம அரைச்சி வச்ச மாவு ரெடியாக இருக்குங்க ஜவ்வரிசியும் ரெடியாக இருக்குது காரத்துக்கு பத்து பச்சை மிளகாய் எடுத்துருக்கோங்க அடுத்து தேவையான அளவு கல் உப்பு சீரகம் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன் பெருங்காயத்தூள் நம்ம பச்சை மிளகாவை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க கஞ்சி செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க நம்ம இன்னைக்கு இந்த டல்பரில் தான் அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோம் ஒரு டம்பரை அரிசிக்கு எட்டு டலம்பர அளவு தண்ணி எடுத்துக்கணுங்க அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும் மொத்தமாக நம்ம பதினாறு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டோங்க இதில் நம்ம ஊற வச்சு ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம் ஜபரிசெலாம் நல்லா வேகணும் ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நல்லா கொதிக்குது பாருங்கள் நம்ம இந்த டைமில் அரைச்சி வச்ச மாவை வந்து நம்ம ஊற்றிக்கலாம் முக்கியமாக மாவு சேர்க்கும் போது விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க இல்லைனா நமக்கு கெட்டி கெட்டி ஆகிடும் மாவு இப்போ நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாங்க நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும் இப்போ நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம் கஞ்சி வத்தலுக்கு பச்சை அரிசி எடுத்தாலும் சரி இல்லை புழுங்கல் அரிசி எடுத்தாலும் சரி ஒரு டம்பர் அரிசிக்கு எட்டு டன்பார் அளவு தண்ணி எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம் அப்போ தான் நல்லா அடிப்பிடிக்காமல் இருக்குங்க நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம் அங்கங்கே நல்லா பபிள்ஸ் விடுது பாருங்கள் இந்த டைமில் நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம் சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போங்க நல்லா தலை தளன்னு கொதிக்கணும் அப்போ தான் நமக்கு வத்தல் வந்து உடையாமல் வரும் கடைசியாக வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம இறக்கிடலாங்க நமக்கு இப்போ கஞ்சி வடக்கம் ரெடி ஆகிடுச்சிங்க வத்தல் போடுறதுக்கு வீட்டில் இருக்கிற காட்டன் துணி இல்லைன்னா ரேஷன் கடையில் கொடுத்த புடவையில் கூட நம்ம போடலாங்க அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியில் நல்லா நினச்சிட்டு தாங்க போடணும் அப்போதான் நமக்கு ஒட்டாமல் வரும் தண்ணியில் நல்லா நினச்சாச்சுங்க இப்போ நம்ம குழிக்கரண்டியால் நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்து இதுமாரி ஊற்றி எடுத்துக்கலாங்க உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம ஊற்றிக்கலாம் இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நிரப்பியாச்சு பாருங்க ரெண்டு டெம்பர் தான் அரிசி எடுத்துருந்தோம் ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்குன்னு சாயங்காலம் பார்க்கலாங்க நல்லாவே காஞ்சிடுச்சு இப்போ இந்த துணியை வந்து நல்லா மடிச்சு போட்டுக்கலாம் மடிச்சு போட்டு தண்ணி தெளிச்சிக்கலாங்க அப்போதான் நமக்கு ஒட்டாமல் ஒடையாமல் வரும் தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வத்தலை எடுக்கணுங்க லைட்டாக இதுமாதிரி துணி இழுத்தாலே போதும் நமக்கு வந்து வத்தல் வந்து உடையாம துணியில் ஒட்டாமல் வரும் பாருங்கள் இதே மாதிரி நம்ம எல்லா வத்தலையும் நம்ம எடுத்துடலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு மெலிஸாக இருக்குதுன்னு பேப்பர் மாதிரி இருக்குது பாருங்கள் இது நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வைக்கணும் ரெண்டுலேருந்து மூணு நாள் வெயிலில் நல்லா காய வச்சாதாங்க ஒரு வருஷம் ஆனாலும் நமக்கு கெடாமல் இருக்கும் இந்த வத்தல் ரெசிபி வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம் இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியை வச்சு ஒரு சுவையான வத்தல் ரெசிபி பார்த்தோங்க இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நன்றி வணக்கம்